வணக்கம். சுவிஸில் இருந்து சிவன். நான் ஒரு புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறேன். இது வந்து மக்களுக்காக, எனக்காக இல்லை. நான் சமைத்து போடுவதில் மிக மிக ஆர்வம் உள்ள, அதனால் நிறைய சாப்பாடு, விதம் விதமான சாப்பாடுகள் செய்து போடுவதற்கு விரும்பியிருக்கிறேன். ஏன் இதை திறந்ததுக்குரிய அடிப்படை காரணம் அதை உங்களுக்கு தருகிறேன். நான் 1986ஆம் ஆண்டு சுவிஸுக்கு வந்த நான் சுவிஸ் நாட்டில் ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலையிறேன் 33 வருஷமாக. ஒப்பரேஷன் தியேட்டரில் ஒப்பரேட் பண்ணுற ஆயுதங்கள் பேக் பண்ணி ஸ்டெர்லைசீரம் பண்ணுற என்ற வேலை, அதில் இருக்கிற ஆயுதத்தில் இருக்கிற பாக்டீரியாவை கொல்றதா என்ற வேலை கனாலாஜிரன். இப்போ இதை திறந்ததுக்குரிய அடிப்படை காரணம் எல்லோரும் திறந்து சாப்பாடுகள் பல பல நிகழ்ச்சிகளை போட்டு இருக்கிறார்கள் யூடியூப்பில். அதை நான் வந்து ஒரு தொழிலாக எடுத்து இலங்கையில் வாழ்கிற ஏழை மக்களுக்கு நிறைய பேருக்கு நான் உதவி செய்துருக்கிறேன். அதால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உதவி செய்ய விரும்புகிறேன். அப்போ இப்படி ஒரு சேனலை திறந்து எல்லாரும் செய்கிறாங்க, நானும் செய்து பார்ப்போம்னு அவங்களை இருக்கிறேன். நீங்கள் தரும் ஆதரவு என்னன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதுதான் எனக்கு நீங்கள் தர வேண்டிய பெரிய ஆதரவு. இது கிடைத்தாதான் சில பல நிறைய காசுகள் கூடுதலாக கிடைத்தால் இது மீண்டும் மீண்டும் இந்த ஏழை மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்று கேட்டால் நானும் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தில் பிறந்து வந்ததனால் மிக மிக இந்த கஷ்டம் என்றது என்னென்று எனக்கு தெரியும். அதனால் இனி இருக்கும் காலங்களில் எங்களை போன்ற ஆட்கள் ஒரு உழைக்கக்கூடிய நாட்டில் இருந்து செய்யக்கூடிய வேலை என்னென்றால் இப்படி காசுகள் வந்தால் அந்த ஏழைகளுக்கும் கொடுத்து கஷ்டங்கள் இல்லாமல் வாழ வைப்பது எனக்கு மிக மிக விருப்பம். நான் ஆண்டவனை உழைத்து நல்ல வசதியாக சுவிஸ் நாட்டில் வாழுகிறேன், எதுவித குறையும் இல்லை. அதால் நீங்கள் எனக்கு தர வேண்டிய ஆதரவு நான் கேட்ட இவ்வளவுதான். இவ்வளத்தை நீங்கள் சரியாக செய்தால் அதில் வரும் வருமானங்கள் ஏழைகளுக்கு போய் கிடைக்கும். எதுவித மாற்றமும் இல்லை, இதில் பொய் பிரட்டு ஒன்றும் இல்லை. இதை நீங்கள் வேணுமென்றால் சிவன் சேனல், என்னுடைய சேனலுடைய பேர் வந்து Sivan cook channel. இதை நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்களா இருந்தால் எனக்கு நிறைய ஆதரவு கிடைக்கும். நான் செஞ்ச அவ்வளோத்தையும் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதுதான் எனக்கு தர வேண்டிய மிக ஆதரவு. வேற ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. மீண்டும் மீண்டும் சமையலை அழகாக செய்து உங்களுக்கு நான் போட்டு காட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.